அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சிலவற்றை ஏன், எதற்கு, எப்படி என்று தெரிந்து கொள்ளாமலேயே பயன்படுத்தி வருகிறோம். நம்முடைய முன்னோர்கள் ஒரு நாள் என்பதை பகல், இரவு என்று இரண்டாக பிரித்தார்கள். பகல் பொழுதிற்கு ஒரு அழுத்தமும் இரவு பொழுதுக்கு ஒரு அழுத்தமும் இயற்கையிலேயே இருக்கிறது. பகல் பொழுது என்பது கதிரவன் உதயம் தொடங்கி கதிரவன் அஸ்தமிக்கும் வரையிலும், இரவு பொழுது என்பது கதிரவன் அஸ்தமித்தது தொடங்கி கதிரவன் உதயம் வரையிலுமாக நடைபெறுகிறது. இந்த உதயம் மற்றும் அஸ்தமனம் இந்த இரண்டும் சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தை சந்தியா காலங்கள் என்று குறிப்பிடுவார்கள். பொதுவாக இந்த சந்தியா காலம் என்பது மிகவும் நுணுக்கமான ஆற்றல்களை தரக்கூடியது என்று நம்முடைய முன்னோர்கள் கண்டறிந்தார்கள். ஒரு நாள் என்பது 24 மணி நேரங்கள், 60 நாழிகைகளை கொண்டது. இதிலே பகல் எவ்வளவு, இரவு எவ்வளவு என்பதை அந்தந்த தேசங்களிலே பயன்படுத்தும் பஞ்சாங்கங்களிலே கொடுத்திருப்பார்கள். பஞ்சாங்கங்களிலே அகஸ் என்று கொடுத்திருப்பார்கள். அது பகல் பொழுதை குறிக்கும். அகஸ் என்பது எத்தனை நாழிகைகள் இருக்கிறதோ அது பகல் பொழுதை குறிக்கும். அந்த நாழிகை போக மீதியாக உள்ளது இரவு என்கிற அளவிலே வரும். பூமியின் சுழற்சியின் காரணமாக துருவப் பகுதிகள் சற்று சாய்ந்து சுழல்கின்றன. சற்றேறக்குறைய 23 டிகிரி என்கிற அளவிலே சாய்ந்து சுற்றுவதாக சொல்லப்படுகிறது. இந்த சுழற்சி காரணமாக பூமியின் அழுத்தத்திலே பற்பல விதமான மாறுதல்கள் ஏற்படுகின்றன. இதை ஜோதிட சாஸ்திரத்திலே உத்தராயணம் மற்றும் தட்சிணாயனம் என்று பிரித்து சொல்லுவார்கள். உத்தராயணம் என்பது பூமியின் அச்சு வடக்கு நோக்கி உயர்வது. தட்சிணாயனம் என்பது பூமியின் அச்சு தெற்கு நோக்கி சாய்வது. இந்த இரண்டும் வகைப்படுத்தி காட்டப்பட்டிருக்கும்.
இந்த இரண்டுக்கும் பொதுவாக மார்கழி மாதம் என்பது தனுசு ராசியிலே சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இந்த காலம் சற்றேறக்குறைய இந்த இரண்டுக்கும் நடுவாம் பாகமாக இருக்கும். குளிர் அதிகம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் குளிர் அதிகமாக இருந்தாலும் கூட அந்த மாதத்திலே மாத்திரம் பூமியின் சுழற்சி என்பது மிகவும் துல்லியமாக இருக்கும். கதிரவனிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய பிரபஞ்ச பேராற்றல் என்பது பூமியின் சுழற்சியில் ஏற்படக்கூடிய சிறிய மாற்றங்களும் கூட பூமியை சுற்றிலும் பரவி இருக்கக்கூடிய மின்காந்த அலை அதிர்வுகளிலே மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இந்த அதிர்வுகள் மார்கழி மாதத்திலே மிகவும் அதிகமாக காணப்படுகின்றன. அது காரணமாகவே இந்த வேளையிலே மேலும் கூடுதலாக பிரபஞ்ச பேராற்றலை பெறுவதற்காக அதிகாலை வேளையிலே குளித்து ஆலய பிரவேசம் செய்ய வேண்டும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் மரபாக கொண்டிருந்தார்கள். ஏனைய மாதங்களை காட்டிலும் இந்த மார்கழி மாதம் என்பது சிறப்பானதாக கூறப்படுகிறது. பகவான் கிருஷ்ணர் மாதங்களிலே தான் மார்கழியாக இருப்பதாக குறிப்பிட்டார். பொதுவாக மார்கழி மாதங்களிலே விஷ்ணு ஆலயங்களிலே அதிகமான ஜனக்கூட்டம் இருப்பதை பார்க்க முடியும். தற்காலத்திலே அனைத்து ஆலயங்களிலுமே மார்கழி மாதங்களிலே 30 நாளும் முழுமையான வழிபாடு நடப்பதை பார்க்க முடிகிறது. எதற்காக இத்தனை நுணுக்கமாக இவற்றை கண்டுபிடித்தார்கள், இதில் என்னதான் நமக்கு அதிசயம் இருக்கிறது என்று பார்க்கும்போது, பொதுவாக பகல் மற்றும் இரவு பொழுது சந்திக்கக்கூடிய இந்த சந்தியா கால வேளை என்பதை மிக மிக நுணுக்கமாக நம்முடைய முன்னோர்கள் கண்டறிந்தார்கள். பகல் பொழுது முழுவதும் கதிரவன் கிரணங்கள் காய்ந்திருக்க, இரவு பொழுதை சந்திக்கக்கூடிய அந்த வேளையிலே பூமியின் காந்த புலத்திலே இதுவரையிலும் ஏற்பட்டிருந்த வெப்பம் மெல்ல மெல்ல தணிய ஆரம்பிக்கும். தணிந்த அந்த வெப்பம் இதமான ஒரு மெல்லிய காற்றோடு ஆரம்பிக்கும். நீங்கள் கவனித்து பார்க்கலாம், கோடை காலங்களிலும் கூட இந்த சந்தியா காலம் என்று அழைக்கப்படக்கூடிய பொழுது இருண்டு வரக்கூடிய கருக்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய வேளையிலே ஒரு மெல்லிய காற்று வீசுவதை உணர முடியும். அந்த காற்று இதமாகவும் தன்மையாகவும் சுகமாகவும் இருப்பதை உணர முடியும். இந்த காலம் யோக சாதனம் பயிலக்கூடியவர்கள் அமர்ந்திருந்து யோக சாதனம் பயில்வதற்கு ஏற்றதாக நம்முடைய முன்னோர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. அல்லது வேறு ஏதாவது எளிமையான தியான பயிற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு கூட இந்த காலம் தகுதியானதாக இருக்கும். இந்த காலங்களிலும் என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் வகுத்து சொல்லி இருக்கிறார்கள்.
காலையில் கல்லில் இரு, மாலையில் புல்லில் இரு என்பது அந்த வாக்கு. காலை வேளையிலே பாறைகள் போன்ற அமைப்பிலே அமர்ந்திருக்கும் போது அந்த பாறைகளிலிருந்து பெறக்கூடிய ஒரு இதமான குளிரும் வெப்பமும் நம்முடைய உடலுக்கு மிகவும் ஏற்றதாக இருக்கும். எனவேதான் முனிவர்கள் காலை வேளையிலே ஏதாவது மலைப்பகுதிகளிலே மலைப்பாறைகளிலே சென்று அமர்ந்திருந்து யோகம் பயில்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். மாலை வேளையிலே பகல் பொழுதிலே கதிரவனின் சுடுகிரணங்கள் பட்டிருந்தாலும் கூட போதுமான அளவு பச்சையத்தை தயாரித்துக் கொண்டுவிட்ட பொருட்கள் மாலை வேளையிலே அதிலே பாதத்தை வைத்து நாம் நிற்கும் போது நம் உடல் முழுவதும் ஒரு மெல்லிய சிலிர்ப்பு ஏற்படுவதை உணர முடியும். இந்த இரண்டு வேளைகளிலும் நல்ல தூய காற்றோட்டம் இருக்கும். பொதுவாக பகலிலே இருந்த வெப்பத்தின் அழுத்தம் தணிந்து இரவு ஆரம்பிக்கக்கூடிய அந்த வேளை நம்முடைய தேகத்திலேயும் கூட ஒரு மென்மையான அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். இந்த வேளைகளிலே அமர்ந்திருந்து தியானம், யோகம் முதலாகிய பயிற்சிகளை செய்யும் போது நம்முடைய உடல் இயல்பாகவே இந்த இரண்டு பொழுதுகளுக்கும் இடையிலான நிலைகளை சந்திப்பதற்கு நம்மை தயார்படுத்தி கொடுக்கும். அதிகாலை வேளையிலே ஒருவர் எழுந்திருந்து காலை கடன்களை முடித்து யோக பயிற்சிகளை செய்யும் போது அடுத்து வரக்கூடிய பகல் பொழுதை சந்திப்பதற்கு தேவையான ஆற்றல்களை பிரபஞ்சத்திடமிருந்து சுலபமாக பெற்றுக்கொள்கிறார். மாலை வேளையிலே பொழுது சாய்ந்து வரக்கூடிய சந்தியா காலத்திலே இந்த யோக பயிற்சிகளை செய்யும் போது மறுபடியும் ஒரு முறை குளித்துவிட்டு இந்த யோக பயிற்சிகளை நம்முடைய முன்னோர்கள் மேற்கொண்டார்கள். இந்த காலம் என்பது பகல் பொழுதிலே இருந்த வெப்பத்தின் தீவிரம் தணிந்து இரவு பொழுதின் இனிமையான சுகத்தை அனுபவிப்பதற்கு உடலை தயார் செய்வதற்கு பயன்பட்டது. இந்த இரண்டு வேளைகளிலும், அதாவது சந்தியா காலங்களிலே மிகவும் துல்லியமான ஒரு பகுதியை பிரித்து காட்டினார்கள். அந்த பகுதிக்கு சோடச வேளை என்று பெயர். இந்த சோடச வேளையிலே ஒருவர் செய்யக்கூடிய யோக பயிற்சி, ஒருவர் செய்யக்கூடிய பிரார்த்தனை பிரபஞ்சத்திற்கு சுலபமாக அனுப்பி வைக்கப்படும். பிரபஞ்சத்திடமிருந்து நமக்கு தேவையான பதில்கள் சுலபமாக கிடைத்துவிடும். பிரபஞ்ச பேராற்றலை ஈர்ப்பதற்கும் பிரபஞ்சத்திடம் நாம் வேண்டியவற்றை கேட்டு பெறுவதற்கும் இந்த இரண்டு காலங்கள் பொருத்தமானவை என்று நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிட்டார்கள். சரி, இந்த வேளையிலே விஞ்ஞானம் சொல்லுவது என்ன என்றும் பார்க்கலாம். சந்தியா காலங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த காலங்களிலே யோகசாதன பயிற்சி அல்லது தியானங்கள் மேற்கொள்ளக்கூடியவர்கள் சுலபமாக ஆங்கிலத்திலே சொல்லுவதைப் போல ஆல்பா, பீட்டா, டெல்டா, தீட்டா என்கிற நிலைகளை கடப்பதற்கான பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் சுலபமாக ஆல்பா நிலையிலே இருந்து உயர்ந்து பீட்டா நிலைக்கு சென்றுவிட முடியும். இதை விஞ்ஞானபூர்வமாகவும் ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறார்கள். தவிரவும் நம்முடைய முன்னோர்கள் காலை வேளையிலே பாராயணம் செய்ய வேண்டிய நூல்களை பாராயணம் செய்யும் போது அது சுலபமாக நம்முடைய ஆழ்மனதிலே பதிவுகளை ஏற்படுத்துவதையும் புரிந்திருந்தார்கள்.
நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பற்பல விதமான இன்ப துன்பங்களை சந்தித்து வருகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேடுதல் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரு விடயத்தை பற்றி அதை பெற்றாக வேண்டும் என்கிற தணியாத தாகம் இருக்கும். இந்த தாகத்திற்காக பல வேளைகளிலும் புலம்பிக் கொண்டே இருப்பதையும் கூட நம்மில் பலர் செய்திருப்பதை பார்க்க முடிகிறது. இங்கே இந்த சோடச வேளை என்று சொல்லப்படக்கூடிய பகல் இரவு சந்திக்கக்கூடிய இந்த வேளையிலே இந்த நேரத்தை கணிப்பதற்காக தனியாக கணிதங்கள் செய்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வேளையிலே உதாரணத்திற்கு மாலையிலே 6:30 சூரிய அஸ்தமனம் ஆகிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த 6:30 தொடங்கி 7:30 வரையிலுமாக இருக்கக்கூடிய ஒரு மணி நேரத்திற்கு யோக பயிற்சிகளை செய்ய வேண்டும். அதுபோல சூரிய உதயம் 6 மணிக்கு என்றால் 4:30 மணி முதல் 6 மணி வரை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த வேளையிலே நாம் யோக பயிற்சிகளை செய்ய வேண்டும். இந்த காலத்தில் யோக பயிற்சிகளை செய்து நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் சுலபமாக பிரபஞ்சத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கிருந்து நமக்கு தேவையான நேர்மறையான பதில்களை சுலபமாக பெற்றுவிட முடியும். சரி, இந்த யோக பயிற்சியிலே காலை மற்றும் மாலை வேளையிலே இந்த சந்தி வேளைகளிலே மாத்திரம்தான் யோக பயிற்சி செய்ய வேண்டுமா என்று கேட்டால் இது சாமானியர்களுக்கானது. ஆனால் யோகிகள் இதற்கு அப்பாற்பட்டு வேறு சில நேரங்களை கண்டறிந்தார்கள். நள்ளிரவு 12 மணி மற்றும் நண்பகல் 12 மணி. பொதுவாக சித்த வித்தியார்த்திகள் கூடியிருந்து கூட்டு தவம் செய்யக்கூடிய காலங்களை பகல் 12 மணி முதல் 1 மணி வரையிலுமான காலகட்டத்திலே பிராணாயாமம் மற்றும் நிஷ்டையை கடைபிடிப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணம், இதற்கு அப்பாற்பட்டு இந்த வேளைகளிலே நாம் விரும்பியபடியாக நம்முடைய உடலுக்குள்ளே பிரபஞ்ச பேராற்றலை சுழற்றிவிட முடியும் என்பதையும் சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். அந்தி சந்தி என்று அழைக்கப்பட்ட வேளையிலே இயற்கையாக பிரபஞ்சத்தின் ஆற்றல் சுழன்று கொண்டிருக்கும். அது சாமானிய மனிதர்களுக்கும் கூட ஆற்றல் தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் யோகிகள் அந்த வேளையிலே பெறக்கூடிய ஆற்றலை போல பல மடங்கு ஆற்றலை நண்பகல் மற்றும் நள்ளிரவு வேளைகளிலே செய்யக்கூடிய யோக பயிற்சியிலே சுலபமாக பெற்றுவிடுகிறார்கள். இந்த 4 பொழுதுகள் யோக பயிற்சி செய்வதற்கு ஏற்ற காலங்கள். நம்முடைய சகோதர சகோதரிகள் பலருக்கு எனக்கு குறிப்பிட்ட நேரத்திலே அமர்ந்திருந்து யோகம் பயில இயலவில்லை என்கிற ஆதங்கமும் அங்கலாய்ப்பும் இருக்கிறது. இந்த 4 வேளைகளிலே ஏதாவது ஒரு வேளையையாவது தினசரியும் பயன்படுத்தி யோகம் பயின்று விடுவது நலம் பயக்கும். இது அன்றியும் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லியதைப் போல சதா பிராணயாமியாக இருக்க வேண்டும். எந்த வேலைகளை செய்து கொண்டிருந்தாலும் நம்முடைய கவனத்தை அவ்வப்போது புருவ மத்தியத்தை நோக்கி செலுத்தியபடியாகவே இருக்க வேண்டும். நம்முடைய கவனம் முழுவதும் பிரபஞ்ச பேராற்றலை ஈர்ப்பதிலும் பிரபஞ்சத்தோடு கலப்பதிலுமாகவே இருக்க வேண்டும். புலன்கள் சார்ந்திருக்கக்கூடிய உலகியல் ஆசைகளுக்கு தடை போட வேண்டும். மனதை நேரான பாதையிலே திருப்பி பயணிக்க பழக வேண்டும்.
அருமை சகோதர சகோதரிகளே, நீங்கள் தியானம் பழகினாலும் பழகாவிட்டாலும் சாதாரண பக்தியிலே இருந்தாலும் கூட இந்த அந்தி சந்தி என்று அழைக்கப்பட்ட வேளைகளிலே உங்கள் வீடுகளிலே குளித்து முடித்து வீட்டிலே கூட உங்களுடைய வழிபாட்டு முறைப்படியாக உங்களுடைய தெய்வத்தை நோக்கி வழிபாடு செய்யலாம், பிரார்த்தனை செய்யலாம். மற்ற வேளைகளிலே செய்யக்கூடிய பிரார்த்தனையை காட்டிலும் இந்த அந்திசந்தி வேளையிலே செய்யப்படக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு உறுதியான பலன் கிடைக்கும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். யோக சாதனம் பழகக்கூடியவர்கள் இல்லத்திலேயே அமர்ந்திருந்து இதை செய்து கொள்ளலாம். மற்றவர்கள் இந்த வேளைகளிலே ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்யும் போது உங்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனைக்கான பலன் அல்லது பதில் என்பது துல்லியமாக கிடைக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். மற்ற வேளைகளிலே ஆலயங்களிலே சென்று குவிவதை காட்டிலும் இந்த வேளைகளிலே மாத்திரம் ஆலய வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். இதிலேயும் ஒரு சிக்கல் இருக்கிறது. மிகப்பெரிய பெயர் பெற்ற ஆலயங்களிலே இந்த வேளைகளிலே கடுமையான கூட்ட நெரிசல் இருப்பதை பார்க்க முடிகிறது. பெரிய ஆலயங்களிலே சென்றுதான் வழிபாடு செய்ய வேண்டுமா, மற்ற ஆலயங்கள் எல்லாம் எந்த விதமான அதிர்வையும் கொடுக்காதா என்கிற தவறான எண்ண புரிதல் எவருக்கும் இருந்துவிட வேண்டாம். உங்களுக்கு கூட்ட நெரிசல் இல்லாத எளிமையான அருகாமையில் இருக்கும் ஆலயத்திலே கூட நீங்கள் விரும்பிய இந்த பிரபஞ்ச பேராற்றலை பெற்றுவிட முடியும். என்ன ஒன்று, நீங்கள் வழிபடச் செல்லக்கூடிய ஆலயத்திலே ராஜகோபுரம் இருக்க வேண்டும், கொடிமரம் இருக்க வேண்டும், நந்தி இருக்க வேண்டும், கருவறை இருக்க வேண்டும், சுற்றிலும் பரிவார தேவதைகளுக்கான கருவறைகள் இருக்க வேண்டும். இவையெல்லாம் பொருந்தி இருக்கக்கூடிய ஆலயம்தான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றலை தரக்கூடியது என்பதை கவனத்திலே கொள்ளுங்கள். அருமை சகோதர சகோதரிகளே, அந்தி சந்தி வேலை நமக்கு தேவையான ஆற்றலை தரக்கூடியது. புரிந்து கொண்டு பயணிப்போம், பாதுகாப்பாக வாழ்வோம். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.